ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ ஒருவரை, உனக்கான உறவை அவசரப்பட்டு வேண்டாம் என்று கூறிவிட்டோமே என்று வருத்தத்துடன் இப்பொழுது அவரை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். நான் வேண்டாம் என்று சொன்னதும் அவர் என்னிடத்தில் எவ்வளவோ கெஞ்சியும் அவரை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் என்னிடத்தில் இல்லாத அச்சமயத்தில் நீ வேண்டவே வேண்டாம், உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, என்னை விட்டு விலகி சென்று விடு என்று நீ கூறிவிட்டாய். அந்த உறவு இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றது? அந்த உறவு மீண்டும் உன்னிடத்தில் வருமா என்று ஏக்கத்துடன் இருக்கின்றாய். அவசரப்பட்டு அவ்வாறு நான் அப்பொழுது அந்த சமயத்தில் அந்த சூழ்நிலையில் கூறிவிட்டேன். ஆனால் இப்பொழுதுதான் தெரிகின்றது அவர் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது என்று. இந்த புரிதல் எனக்கு அன்று இல்லாமல் சென்று விட்டதே என்று உன்னை நீயே கடிந்து கொள்கின்றாய். இவை நடந்த சில தினங்கள் தான் ஆகின்றன. ஆனால் பல வருடங்கள் போல் பிரிந்தது போல் மனநிலை உனக்கு உள்ளது. உன்னால் அவரை பிரிய முடியாது, பிரிந்திருக்க முடியாது என்று உனக்கு புரிந்து கொள்ள இத்தனை நாட்கள் தேவைப்பட்டு விட்டது. நீ உதறி சென்ற அந்த உறவு இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வருமா? உன்னை இன்று வரை நினைத்து கொண்டிருக்கின்றதா என்ற பல கேள்விகள் உன்னிடத்தில் இருக்கின்றன. தங்கமே, நீ உதறி சென்ற உறவு, அவசரப்பட்டு வேண்டாம் என்று தூக்கி எறிந்த அந்த உறவு இன்று வரை உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னிடமிருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்து விடாதா, ஒரு அழைப்பு வந்து விடாதா என்று அவருடைய கைபேசியை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கின்றார். உன்னிடத்திலிருந்து ஒரு சின்ன அழைப்பு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அவரை அவராகவே உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைப்பது என்னுடைய பொறுப்பு. அவசரப்பட்டு விட்டோம் என்று உன் மனநிலை கூறுகின்றது அல்லவா? உன் மனம் எவ்வளவு உடைந்திருந்தால் அவ்வாறு கூறியிருக்கும். நீ என்னிடம் என்ன வேண்டினாய்? நான் வேண்டாம் என்று தூக்கி எறிந்த அந்த உறவை இப்பொழுது என்னிடம் கொடுத்து விடுங்கள் அப்பா என்று கூறுகின்றாய். மனம் ஒரு குரங்கு என்பது உண்மைதான் போல. என் குழந்தைக்கும் அது நிகழ்கின்றது. நீதான் உன் வாயால் அவரை வேண்டாம் என்று காயப்படுத்தினாய். இப்பொழுது வேண்டும் என்று அழுகின்றாய். எவ்வளவு மாறுதல் உனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அவர் உன்னையே நாடி வந்த பொழுதும் தேடி வந்த பொழுதும் உனக்கு அவர் தேவையில்லை என்று ஆனது. இப்பொழுது பிரிந்து சென்றதும் அவர்தான் உனக்கு உலகம், அவர்தான் உனக்கு உயிர் என்கின்றாய்.
கவலை கொள்ளாதே. நீ அழுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. நிச்சயமாக நீ தொலைத்த அந்த உறவை உன்னிடத்தில் ஒப்படைப்பது என்னுடைய கடமை. என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருப்பதை பார்க்கவே உன் அப்பா நான் ஆசைப்படுகின்றேன். உனக்கான சந்தோஷம் அவரிடத்தில்தான் உள்ளது என்பது எனக்கு இப்பொழுது நன்றாக புரிந்துவிட்டது. அவராகவே உன்னை தேடி வரும்படி நான் செய்கின்றேன். உன் வாழ்க்கை அவருடன் தான் நான் தீர்மானித்து விட்டேன். நீ கவலைப்படாமல் இரு. என்னை நினைத்து கொண்டிரு. அவர் தானாகவே உன்னை தேடி வருவார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.